உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வீடு கட்டின அப்புறம் தான் உண்மையாவே நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுக்கு வாஸ்து தான் காரணமா சார்?
ம். 100% வாஸ்து தான் காரணங்க. வாஸ்து சரியில்லாத வீடு நீங்க எத்தன கோடி செலவு பண்ணி கட்டினாலும், அது நல்ல பலனை கொடுக்கறது இல்லைங்க.
வந்து ஒரு வீடு கட்டுறேன், வாஸ்து பார்த்து வாஸ்து அமைப்புல கரெக்டா இருக்கிற மாதிரி தான் கட்டியிருக்கேன், ஆனாலும் எனக்கு கஷ்டம் வருது.
ம். ம்.
இது எதனால சார்?
இன்றைய காலகட்டத்தில வாஸ்து நிபுணர்ங்கிற பேர்ல புக்ல படிச்சுட்டு, அவங்க சொல்றத கேட்டு வாஸ்துப்படி நான் வீடு கட்டணும்னு நெறைய பேர் கட்டியிருக்கிறாங்க. சரியான வாஸ்து முறைன்னு சொல்ல முடியாதுங்க. வீடு வந்து தென்மேற்கு, தெற்கு நடுப்பகுதியில அமைச்சிருக்கிறாங்க. ஈசானிய பகுதி வெட்டுப்பட்ட அமைப்பா அந்த இடத்துல இருக்கு. ஈசானிய பகுதி வெட்டுப்பட்ட அமைப்பு வந்து அந்த வீட்டோட தலைவன், தலைமகன் இல்ல தலை பேர குழந்தை இவங்கள தான் பெரும்பாலும் பாதிக்குது.
இப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்னா அவ்வளோதான்.
ம். ம்.
அதுல நம்ம வாஸ்து தப்பா இருக்குன்னா அந்த இடத்துல எப்படி சார் கரெக்ஷன்ஸ் பண்ண முடியும்?
600 ஸ்கொயர் ஃபீட்டு, 500 ஸ்கொயர் ஃபீட்டு அதே மாதிரி ஒரு சின்ன ரூம்ல இருந்து வந்தேன். அவங்களுடைய வாழ்க்கை முறைய பார்த்தீங்கன்னா, பெருசா இன்னைக்கு வரைக்கும் சக்சஸ் இல்லைங்க. கிழக்கு திசையில ஒரு பக்கத்து அட்டாச்டு பில்டிங்கா இருக்கும். இல்ல மேற்கு திசையில அட்டாச்டு பில்டிங்கா இருக்கும். பக்கத்துல இருக்கிற எல்லா பில்டிங்குமே இதோட அட்டாச்டா இருந்து சரியா சதுரமாவோ, செவ்வகமாவோ அமைஞ்சிருந்தா, அந்த 600 ஸ்கொயர் ஃபீட் கூட நல்ல பலனை குடுத்துரும். ஈசானிய பகுதியில டாய்லெட், பாத்ரூம், செப்டிக் டேங்க். வடமேற்குல வாசல். அப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க இருக்க வரைக்கும் நல்லா இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்ததுலேருந்து ப்ராப்ளம், வந்ததுலேருந்து லாஸு. அவர கூப்பிட்டு பார்த்தாங்க. அவங்களுக்கு ஆலோசனை குடுத்துருக்குறோம்.
இப்படி நம்ம வீடை இடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா வேற ஏதாவது வழிகள் மூலியமா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்துவை சரி செய்ய முடியுமா சார்?
ம். ம். நிச்சயமா பண்ண முடியுங்க. தென்கிழக்கு பகுதியோ அல்லது வடமேற்கு தப்பா இருந்தா, இல்ல கணவன் மனைவிக்கு தொடர்ந்து சண்டை வந்துட்டே இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தொடர்ந்து வாஸ்து சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். வாஸ்து அப்படின்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம வீட்டுக்கு தேவையான விஷயங்கள், நம்ம வீட்டுல சந்தோஷம் நிலைச்சிருக்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாஸ்து நிபுணர்கள் நம்ம ஆதன் ஆன்மீகம்ல நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ சற்குரு வாஸ்து தங்கதுரை அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா sir?
வணக்கம். நல்லா இருக்கேன் மேடம்.
Okay sir.
குரு வாழ்க! குருவே துணை.
Okay sir. Sir, பொதுவாகவே வீடுன்னு ஒன்று கட்டிட்டோம்.
ம்.
ஆனால் கட்டினதுக்கு அப்புறம் நான் பல லட்சம் கடன் வாங்கி நான் வீடு கட்டினேன்.
ம்.
ஆனால் வீடு கட்டின அப்புறம் தான் உண்மையாவே நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுக்கு வாஸ்து தான் காரணமா சார்?
ம். வாஸ்து 100% வாஸ்து தான் காரணங்க. வாஸ்து சரியில்லாத வீடு நீங்க எத்தன கோடி செலவு பண்ணி கட்டினாலும், அது நல்ல பலனை கொடுக்கறது இல்லைங்க.
ம்
ஒரு சில வீடுகள் பார்த்தீங்கன்னா, கட்டி ஸ்டார்ட் பண்ண உடனேவே நிறைய ப்ராப்ளங்கள குடுக்குது. அதனால வீடு பாதியிலேயும் கூட நின்னு கூட போயிருது. ஒரு சில வீடுகள் வந்து கட்டி ஒரு 1 வருடங்கள் ஆகும்போது பிரச்சனைகளை ஏற்படுத்துது.
அப்போது நீங்கள் இன்றைக்கி நிறைய புது புது பிளான் போடுறாங்க, புதுசாக இன்ஜினியர்ஸ் நிறையா வந்திருக்கிறாங்க. அவங்களாம் வாஸ்து தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் என்னென்னா வீடுங்கிறது வாஸ்துப்படி அமைச்ச வீடுகள் எல்லாமே ரொம்ப நல்ல பலனை கொடுக்குது.
ம்.
தவறான வீடுகள் வந்து கெடுபலனை தான் கொடுக்குதுங்க.
இது எதனால சார்? இப்போ வந்து நான் வாஸ்து பார்த்தே கட்டினேன்னு வச்சுக்கோங்க இல்லையா?
ம்.
நான் வந்து ஒரு வீடு கட்டுறேன், வாஸ்து பார்த்து வாஸ்து அமைப்புல கரெக்டா இருக்கிற மாதிரி தான் கட்டியிருக்கேன்.
ம்.
ஆனாலும் எனக்கு கஷ்டம் வருது.
ம்.
இது எதனால சார்?
இல்லை, வாஸ்து பார்த்து கட்டினா சரியான வாஸ்து நிபுணரை கொண்டு நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வாஸ்து ப்ராப்ளம் எந்த ஒரு ப்ராப்ளம் வராதுங்க. இப்போ நிறைய பேர் வாஸ்து பார்க்குறாங்கிற பேரில் பார்க்குறாங்க, பட் அவங்களோட அனுபவங்கள் எப்படி இருக்குதுன்னு தெரியாது. இப்போது எங்களுடைய குருநாதர்கள்லாம் இதில் பல ஆண்டுகள் பல வருடங்கள் இதில் பயணித்து அவங்களோட பின்தொடர்ந்து அவங்க என்ன வழிமுறைகள் கொடுத்துருக்குறாங்களோ அதுபடி தான் நாங்கள் வாஸ்து வீடு அமைச்சு கொடுக்குறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வாஸ்து நிபுணருங்கிற பேரில் புக்கில் படிச்சுட்டு அல்லது சமூக வலைதளங்களை பார்த்துட்டு இல்லை ஒரு குருநாதரையே வந்து பார்க்காத அவரை நான் ஆன்மீக குருவாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத கேட்டு வாஸ்துப்படி நான் வீடு கட்டணும்னு நிறைய பேர் கட்டியிருக்கிறாங்க. பட் அதெல்லாம் வந்து சரியான வாஸ்து முறைன்னு சொல்ல முடியாதுங்க.
ம். ம்.
நீங்கள் புக்கை படித்து 100% வாஸ்து பலனை எடுக்கவே முடியாது. எந்த ஒரு அறிஞர்களாகட்டும், ஞானிகளாகட்டும், சித்தர்களாகட்டும் யாருமே அவங்களுடைய சூட்சமங்களை சொல்கிறதில்ல.
ம்.
அது மேலோட்டமான கருத்துக்களை தான் எல்லாருமே பதிவிடுறாங்க. அதே போல் தான் நானும் என்னுடைய மேலோட்டமான பதிவுகள் இதில் என்னென்ன தவறுகள் இருக்குது, என்ன நல்ல நன்மைகள் இருக்குது, இது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு வரேன் இது வரைக்கும். இதில் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தால் போல் அந்த வாஸ்து அமைப்பு அப்படிங்கிறது மாற்றி அமைக்க வேணும். அப்போ தான் அது முழுமையான பலனை கொடுக்குங்க. அதே போல் நேரடியாக நீங்கள் பார்க்காம ஃபோன் மூலியமாகவோ இல்லை ஆன்லைனில் வாஸ்து கன்சல்டிங் கொடுங்க, இல்லை நான் அனுப்பிச்சி விட்றேன், உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்றேன், நீங்கள் எனக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுறது வந்து முழுக்க முழுக்க தவறு.
ம்.
அப்படி பண்ணுறது வந்து நல்ல பலனை கொடுக்கறது இல்லைங்க.
ஓகே.
அதனால் நீங்கள் நேரடியாக ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலனை தான் கொடுக்கும், தீய பலனை கொடுக்காதுங்க.
Okay sir. Sir, இப்போ பரம்பரை சொத்துக்கள் இருக்கும், அதுல பாக பிரிவினைகள்லாம் செய்வாங்கல்ல சார்?
ம். ம்.
முன்னாடி இருக்க இடம் வந்து முதல் குழந்தைக்கு, அடுத்து ரெண்டாவது குழந்தை, மூணு, இது ஒரே இடமா இருக்கும்பொழுது ஒரு வாஸ்து அமைப்பு இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம அதை டிவிஷன்வா பிரிச்சிடுறோம்.
ம்.
ஒரே நிலத்தை வந்து ஒரு 3 இடமா 4 இடமா நம்ம பிரிச்சிடறோம் போது ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விதமா வாசல் வரும்.
ம். ம். ம்.
இப்போ எதுக்கு ஒரு லேண்ட்லயே நிறைய வாஸ்து மாறுது இல்ல சார்?
ம்.
இதனாலையும் பிரச்சனைகள் வருமா சார்?
நிச்சயமாங்க. இப்போது சமீபத்தில் காங்கேயம் பகுதியில் ஒரு இடம் வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அங்கே அண்ணன் தம்பி 2 பேர். அவங்க இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு வந்து தென்மேற்கு தெற்கு நடுப்பகுதியில் அமைச்சிருக்கிறாங்க. ஈசானிய பகுதியில் கிணறு இருக்குது. ஈசானிய பகுதி வெட்டுப்பட்ட அமைப்பாக அந்த இடத்துல இருக்குது.
கிணறு இருக்கிறதால.
கிணறு இருக்குது அந்த இடத்துல இருந்தாலும் இவங்களுடைய மொத்த இடத்துக்கு ஈசானிய பகுதி வெட்டுப்பட்ட அமைப்பு, வெட்டுப்பட்ட அமைப்பாக இருக்குது.
ம்
அப்போ எப்போவுமே ஈசானிய பகுதி வெட்டுப்பட்ட அமைப்பு வந்து அந்த வீட்டோட தலைவன், தலைமகன் இல்லை தலை பேர குழந்தை இவங்கள தான் பெரும்பாலும் பாதிக்குது. அப்போ இவங்க அப்பா இருக்க வரைக்கும் இவங்க அப்பா தான் அங்கே பாதிக்கப்படுறாரு.
ம்
அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இந்த அண்ணன் தம்பி பாகப்பிரிவினை எடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த பாகப்பிரிவினை பண்ணுறப்ப ஒருவருக்கு மேல் பகுதி அண்ணனுக்கும் கீழ் பகுதியாக தம்பிக்கும் அப்படி தான் நம்மளுடைய காலங்காலமாக பாகப்பிரிவினை இருக்குது. அப்போ மேல் பகுதி அண்ணனுக்கு எடுக்கிறப்ப தென்மேற்கு பகுதியில் வீடு கரெக்டாக அவருக்கு தென்மேற்கு தெற்கு பகுதியில் வீடு சரியாக அமைஞ்சிருது. அப்போ வடக்கு பக்கம் தம்பிக்கு பாகப்பிரிவினையாக பாகம் வருது, அவருக்கு வடகிழக்கு வெட்டுப்பட்டதாகிறது. அப்போ அந்த இடத்துல என்ன ஆயிடுறாருன்னா அண்ணன் நல்லா இருக்காரு, தம்பி பாதிக்கப்பட்டுறாரு.
ம்
இந்த பாகப்பிரிவினை நடந்து ஒரு ஓராண்டுக்குள்ளேயே இவர் வந்து மிகப்பெரிய இவர் தொழில் செய்கிறாரு, தொழிலில் லாஸ் ஆகிறாரு, மிகப்பெரிய கடனை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்தையே விற்கக்கூடிய சூழ்நிலை வருது. அப்போ தான் எங்களை வாஸ்து பார்க்குறதுக்காக கூப்பிட்டுருந்தாரு. அப்புறம் போய் பார்த்துட்டு அதை எப்படி அமைக்கணும், எப்படி அமைச்சா நல்ல பலனை கொடுக்கும், சப்போஸ் வடகிழக்கு வெட்டுப்படுறப்ப அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு முழுமையான ஆலோசனை கொடுத்தோம். கொடுத்துட்டு சரி அது பிரகாரம் மாற்றி அமைக்க சொல்லியிருக்கோம்.
Okay sir. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு கிராம பகுதி, ஊர்ல அப்படின்னா சைட்ல இடம் இருக்கும்.
ம்
நீங்க சொல்ற மாதிரி வெட்டுப்பட்ட பகுதியை ஏதாவது பண்ணி சரி செஞ்சிடலாம்.
ம் ம்
இப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்னா அவ்வளோதான்.
ம் ம்
அதுல நம்ம வாஸ்து தப்பா இருக்குன்னா அந்த இடத்துல எப்படி சார் கரெக்ஷன்ஸ் பண்ண முடியும்?
மேடம், நீங்கள் கடந்த காலத்திலிருந்து இன்றைய நடைமுறை, இன்றைய காலகட்டம் வரைக்குமே இந்த 600 அடி, இது 600 ஸ்கொயர் ஃபீட்டு, 500 ஸ்கொயர் ஃபீட்டு, அதே மாதிரி ஒரு சின்ன ரூமில் இருந்து வந்தேன். அவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா பெருசாக இன்னைக்கு வரைக்கும் சக்ஸஸ் இல்லைங்க. அவங்க அதே அளவில் தான் போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ உங்களுடைய அது என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்து பக்கத்து பில்டிங், ஒன்று வடக்கு பார்த்த பில்டிங்காக இருந்துச்சுன்னா ஒன்று கிழக்கு திசையில் ஒரு பக்கத்து அட்டாச்சு பில்டிங்காக இருக்கும், இல்லை மேற்கு திசையில் அட்டாச்சு பில்டிங்காக இருக்கும், இல்லை அதுக்கு தெற்கு பகுதியில் அட்டாச்சாக இருந்து இது இந்த இந்த நான்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா பில்டிங்குமே இதோட அட்டாச்சாக இருந்து சரியாக சதுரமாகவோ செவ்வகமாகவோ அமைஞ்சிருந்தா அந்த 600 ஸ்கொயர் ஃபீட் கூட நல்ல பலனை கொடுத்துரும்.
ம்
அப்படி இல்லாமல் இது எல்லாம் ஒட்டி ஒட்டி இருந்து அந்த பக்கத்தில் இருக்கிற பில்டிங் வடமேற்கு வெட்டுப்பட்டு இது அதோட சேர்ந்து இருந்தாலும் கூட இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். அதனால் நீங்கள் வாஸ்து அப்படிங்கிறது நீங்கள் ஒரு இடத்த வச்சு நம்ம தனிப்பட்ட முறையில் 500 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லி சிட்டிக்குள்ளே எடுக்க முடியாதுங்க.
ம்
அதனால் அந்த பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கோட அட்டாச் இருக்கா இல்லை தனியாக இருக்கா அதை பொறுத்து அதை பலனை எடுக்கலாம்.
ம்
சப்போஸ் தனியாக இருக்குது 600 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா அதுவுமே நல்ல பலனை கொடுக்கும் வாஸ்துப்படி அமைச்சுக்கிட்டா.
ஓகே சார். இப்போ ஒரு வேளை நம்ம வந்து வீடு கட்டிட்டோம், அந்த வீட்டில் இருக்க வரைக்கும் நான் சந்தோஷமா தான் இருந்தேன்.
ம்
ஒரு கஷ்டத்துல நான் அந்த வீடை வித்துட்டேன், வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்.
ம் ம்
இப்போ வீட்டில் இருக்க வரைக்கும் நல்லா இருந்தேன், வெளியே வந்த அப்புறம் எனக்கு கஷ்டம் அப்படின்றாங்க.
ம் ம் ம்
இப்போ அந்த வீடு வித்ததால பிரச்சனையா, இல்லை இவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே வந்ததால பிரச்சனையா சார்?
ம் இப்போது நேற்று சென்னையில் வாஸ்து பார்க்குறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். ஒரு நல்ல ஒரு இடம், கிட்டத்தட்ட அது ஒரு கோடிகளை தாண்டி தான் அந்த இடம் விற்றுருக்காங்க. அவங்க கேட்ட கேள்வி தான் இப்போ நீங்கள் கேட்குறீங்க. இப்போ அவங்க பார்த்துட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்து ஒரு இடம் வாங்குறாங்க.
ம்.
வாங்கிய வீடு ஒரு அவங்களுக்கு பூர்வீகம் கிடையாது. அந்த வாங்கின இடம் வந்து வாஸ்து தப்பாக வாங்கிடுறாங்க.
ம். ம்.
ஈசானி பகுதியில் டாய்லெட், பாத்ரூமு, செப்டி டேங்க்கு, வடமேற்கில் வாசல். அப்போ என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்க வரைக்கும் நல்லா இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த இடம் வந்து ஒரு நல்ல வேல்யூபிளான நல்ல ரேட்டுக்கு போங்காட்டி கொடுத்துட்டு நம்ம ஒரு 2 இடமா கன்வெர்ட் பண்ணிக்கலான்ட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடும் பக்கத்தில் ஒரு இடமும் வாங்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்ததுலேருந்து ப்ராப்ளம், வந்ததுலேருந்து லாஸு. அவரை கூப்பிட்டு பார்த்தாங்க. அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்துருக்குறோம். அந்த ஈசானி பகுதியில் என்னென்ன பாதிப்புகளாக இருக்குது, இதை மாற்றி அமைச்சா சரியாகும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் நீங்கள் பூர்வீகம் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சி கொடுத்துட்டே இருக்கும். அப்போது நீங்கள் எப்போ அது தவறாக நீங்கள் அதை கொடுத்துட்டு வெளியில் வர்றீங்களோ, வெளியில் வந்து ஒரு தவறான இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா நிச்சயம் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். Okay sir. Sir, இந்த மாதிரி தொடர்ந்து வாஸ்துவால நான் பிரச்சனை சந்திக்கிறேன், வீடு கட்டியும் நிம்மதி இல்லை, வீட்டுக்கு போனா நிம்மதி இல்லை, நான் வெளியே இருந்தா நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களாம் நிறைய கிளைண்ட்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க.
ம் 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 ம்
உங்களோட அனுபவம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறைய ஆண்டுகள் அனுபவம் இருக்கு.
ம்
இப்படிப்பட்டவங்களுக்கு வீடை இடிச்சுட்டு கட்டணும் அப்படின்னா 100ல 90% மக்களுக்கு முடியாத காரியம்.
ம் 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 ம்
ஏன்னா வீடு கட்டுறது வந்து ஒரு பெரிய கனவு, அந்த கனவை கஷ்டப்பட்டு நிறைவேற்றிட்டு இருக்காங்க எல்லாரும். இப்படி நம்ம வீடை இடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா வேற ஏதாவது வழிகள் மூலியமா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்துவை சரி செய்ய முடியுமா சார்?
ம் ம் நிச்சயமாக பண்ண முடியுங்க. இப்போ எப்போவுமே ஒரு வீட்டுடைய தென்கிழக்கு பகுதியோ அல்லது வடமேற்கு தப்பாக இருந்தால் அந்த வீட்டில் தென்கிழக்கு பகுதி தப்பாக இருக்கிற வீட்டில் கணவன் மனைவிக்கு தொடர்ந்து சண்டை வந்துகிட்டே இருக்கும். வடமேற்கு தப்பாக இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிற பெண் வந்து ஒரு முழுமையாக ஒரு திருப்தி அடைய மாட்டாங்க. அவங்க எது பண்ணாலும் சரி, அவங்களுக்கு எது வாங்கி கொடுத்தாலும் அவங்க வந்து ஒரு திருப்தி அடைய மாட்டாங்க. அப்போ என்னென்னா எனி டைம் 2 பேர்த்துக்குமே தொடர்ந்து சண்டை வந்துகிட்டே தான் இருக்குங்க. அப்போ தென்கிழக்கு வடமேற்கு பகுதி வந்து சரியாக இருந்தாலே சண்டை அப்படிங்கிறது வராது. சப்போஸ் இது சரியாகவே இருக்குது, பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, ஒன்று ஈசானிய பகுதி பொருளாதாரம், ஒன்று பொருளாதாரம் அப்படிங்கிறது தான் முதல்ல பிரச்சனைகள் வரும்.
ம்.
ரெண்டாவது அப்படின்னா கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறதுல பிரச்சனை வரும். இது ரெண்டு தான். நீங்கள் பொருளாதாரமும் உறவுகளும் இது ரெண்டும் சரியாக நீங்கள் கையாண்டீங்கனாலே பெருசாக பிரச்சனைகள் வர்றதில்லைங்க.
Okay sir. இதுக்கு நம்ம ஏதாவது கோவில் வழிபாடு, அதாவது வாஸ்து பிரச்சனை, வாஸ்து சரியில்லாத வாஸ்துவுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா கோவில் வழிபாடு ஏதாவது செய்ய முடியுமா சார்?
ம் ம் இப்போது வாஸ்துப்படி வீட்டை மாற்றி அமைக்க முடிஞ்சால், சின்ன சின்ன தவறுகள் இருக்குது, அதை மாற்றி அமைக்க முடியும், குறைந்த செலவில் பண்ண முடியுங்கிறத நீங்கள் பண்ணலாம்.
ம்.
சப்போஸ் அதுவே பெருசாக இருக்குது, பல லட்சங்கள் போட்டு நம்ம வீடு கட்டியிருக்கிறப்ப நம்ம உடனே நீங்கள் இடித்து மாற்றுறது யாருமே ஏற்றுக்கிறது இல்லை. அப்போது தவிர்க்கவே முடியாத காரணங்கள், இது மாற்றியே ஆகணும்னா மாற்றி தான் ஆகணும், இல்லை மாற்றவே முடியாது, எனக்கு ஏதாவது தீர்வு கொடுங்கன்னா கோயில்களுக்கு போனால் ஒரு 20% அவங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும்.
ம். ஓகே.
முழுமையான தீர்வு கிடைக்காது.
அதனால் அதுக்குமே நீங்கள் கோயிலுக்கு போகணுமே, உங்களுடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கிறதோ அந்த கோயிலுக்கு போனால் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் பொதுவாக இப்போ பக்கத்து வீட்டுக்காரர் நான் திருச்செந்தூர் போனால் சூப்பராக இருக்கிறேன் பார், இன்னொருத்தர் பழனி போனால் நல்லா இருக்கும் பார், ஒருத்தர் திருப்பதி போனால் பார், உடனே நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறாரு நம்மளும் அங்கேயே போனால் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கறது இல்லைங்க. அப்போது உங்கள் வீட்டுக்கு அமைப்புக்கு தகுந்த மாதிரி கோயில் எந்த கோயில்னு முதல்ல தேர்ந்தெடுத்துட்டு அந்த கோயிலுக்கு போனாலே நீங்கள் குறைஞ்சது இப்போ நான் ஒரு வாஸ்து பிரகாரம் வீட்டை மாற்றி அமைக்கிறேன், இல்லை நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க தீர்வு கிடைக்கும்னா ஒரு 15 நாள்லேருந்து ஒரு மாதத்துலேயே நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் உணரலாம், இந்த இங்கே போயிட்டு வந்தேன் கண்டிப்பாக எனக்கு தீர்வு கிடைச்சி நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு.
ஓகே.
அதனால் கோயிலை பொறுத்தளவுக்கு பொதுவாக எடுத்து எப்போவுமே நீங்கள் போகாதீங்க. உங்களுடைய வீட்டு அமைப்பு படி நீங்கள் கோயில் எடுத்து தேர்ந்தெடுத்து போங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும்.
Okay sir. நீங்க பேசும்பொழுது நிறைய விஷயங்கள் பழனி கோவில் பத்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ம் ம்
பழனி கோவில் கூட நம்ம வீட்டுல இருக்க வாஸ்து பிரச்சனைகளை சரி செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
இது எதனால சார்? இதுக்கு ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்கா?
இப்போ பொதுவாகவே வடமேற்கு திசை அப்படிங்கிறத நம்ம வீட்டுடைய வடமேற்கு திசை தவறுகளுக்கு ஒரு கோயிலை சொல்லுங்கன்னா அது பழனி தான்.
ம்.
பழனி வந்து அதிசயங்கள் அநேகமுற்ற பழனி மலைன்னு பழனிமலை பேரே அதுதான். இன்றைக்கி எல்லாம் காலங்கள் மாற மாற மாறிடுச்சு. பட் பழனி மாதிரி ஒரு அதிசயமான கோயில்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை. அவ்வளோ அதிசயங்கள் இருக்குது. ஆரோக்கியத்துக்கும் அதே போல் செல்வச் செழிப்பான வாழ்க்கைக்கும் வெளிநாடு வெளியூர் தொடர்புகளுக்கும் பண வரவுகளுக்கும் நல்ல நட்புகளுக்கும் பழனிமலை மிகச்சிறந்த கோயிலுங்க. அதனால் நீங்கள் பழனிமலை அப்படிங்கிறது வடமேற்கு தவறான வீடுகள் இருக்கிறவங்க வாய்ப்பு கிடைச்சா எப்போல்லாம் நேரம் கிடைக்குமோ பழனிமலை போயிட்டு வாங்க. பழனி முருகனை தரிசனம் பண்ணுங்க, நல்ல பலன் கொடுக்குங்க.
Okay sir. Palani மலையில இன்னும் ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டது என்னன்னா, வாஸ்து சரியா இல்லை அப்படின்னா முருகனுக்கு சாற்றிய துணி கொண்டு வந்து வீட்டுல வச்சோம் அப்படின்னாலே உங்க வாஸ்து பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன்.
ம் ம் ம்
இது உண்மையா சார்?
இல்லை, அந்த மாதிரி தகவல்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லைங்க. எப்பவுமே வாஸ்து அப்படிங்கிறது கட்டிட அமைப்புங்க. பஞ்சபூதங்களை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தி ஒரு கட்டடங்கள் அமைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு பலனை கொடுக்குது. இப்போ சப்போஸ் வடகிழக்கு வெட்டுப்பட்டதோ இல்லை தென்மேற்கு வெட்டுப்பட்டதோ தென்கிழக்கோ வடமேற்கு இந்த வெட்டுப்பட்ட அமைப்புகள் ஒரு வீட்டுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கறதில்ல.
ம்.
அப்போ நீங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டு திருநீரை கொண்டு வந்து வைக்கிறேன், கொண்டு வந்து வச்சா முழு பலனும் கிடைக்கிறது இல்லைங்க.
சார், பொதுவாகவே வந்து வடக்கு திசையிலையும் கிழக்கு திசையிலும் தான் வாசல் அமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதுக்கு அமைப்பு இல்லை, நமக்கு இடம் வந்து அப்படி அமையல.
ம் ம்
அதுக்கு பதிலாக தென்கிழக்கு தான் எனக்கு அமைஞ்சிருக்கு.
ம்
ஒருவேளை தென்கிழக்கு அமைஞ்சிருந்தா நாங்கள் வாசல் வைக்கலாமா? அப்படி வைக்கும்போது நல்ல பலன் கிடைக்குமா சார்?
தென்கிழக்கு திசையில் வாசல் அமைக்கக்கூடாதுங்க, அமைக்கக்கூடாது.
அமைக்கக்கூடாது.
தென்கிழக்கு தெற்கு திசையில் அமைக்கலாம்.
ம்.
தென்கிழக்கு கிழக்கு திசையில் தலைவாசல் அமைஞ்சிங்கன்னா பெண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்களாக இருந்தாங்கன்னா விபத்துகளை கொடுக்கும். பெண்களுக்கு ஆண்களுக்கும் தேவையற்ற காதல் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஜாதி விட்டு மதம் விட்டு இந்த மாதிரி காதல் திருமணத்தை கொடுக்கும். குறிப்பிட்ட சில ஆண்டுகளை தற்கொலை எண்ணங்கள் ஏற்பட்டு தென்கிழக்கு வெட்டுப்பட்ட அமைப்பு அல்லது தென்கிழக்கு தலைவாசல் இருக்கிற இடங்கள் இருக்கிறவங்கெல்லாம் இந்த தற்கொலை செஞ்சுக்கிறாங்கன்னா மெயினாக பெண்கள் அப்படின்னா தென்கிழக்கு திசையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.
ம் ம்
அதனால் தென்கிழக்கு திசையில் தலைவாசலை தவிர்க்கிறது சிறப்பு. இவ்வளோ கடன் நிறைய ஏற்படுத்தி கொடுக்குது. தென்கிழக்கு திசையில் தலைவாசல் கொடுக்குறப்ப விபத்துக்களில் மரணங்களை நிறைய ஏற்படுத்தி கொடுக்குது.
ஓகே.
அப்புறம் வீடு கட்டுறப்ப தென்கிழக்கு தவறாக கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த வீட்டில் வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்டு, இல்லை மின்சாரம் தாக்கி இறந்துடுறது, இல்லை மேலேருந்து விழுந்து இறந்துடுறது, இதுபோல் நிறைய தவிர்க்க முடியாத விபத்துக்களை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி இல்லைன்னா திருட்டு பயத்தை ஏற்படுத்துது. திருடு போதல் அப்படிங்கிறது வந்து தென்கிழக்கு தவறான வெட்டுப்பட்ட அமைப்போ வாசல் இருக்கிறப்போ அந்த வீட்டில் திருடு போகிறது, இது போன்ற அமைப்புகள் நிறையா நடக்குது. அதனால் தென்கிழக்கு தலைவாசல் அப்படிங்கிறத தவிர்த்து தென்கிழக்கு தெற்கு தலைவாசல் வைக்கிறது சிறப்பு.
இந்த மாதிரி நம்ம வாசல் வச்சோம் அப்படின்னா நம்ம வீடு கட்டும் பொழுதுல இருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிருமா சார்?
நிச்சயமாங்க, நிச்சயமா.
ஓகே.
இப்போ நீங்கள் தென்கிழக்கு தலைவாசல் வந்து சப்போஸ் நீங்கள் உச்ச வாசல் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருக்குறீங்க. அடிஷ்னலாக நான் கிச்சன்லேருந்து வெளியில் போய் பாத்திரம் துலக்கணும், எனக்கு அது வந்து அந்த பக்கம் தென்கிழக்கில் கொடுத்தா கன்வீனியண்ட்டாக இருக்கும், வாஷிங் மிஷின் வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி வீடுகள் இருக்கிற பெண்கள் வந்து பெரும்பாலும் தலை கழுத்து பாதிக்கப்பட்டு அவங்களுடைய இறப்பு ஏற்படுது. அதனால் தென்கிழக்கு தலைவாசலை கிழக்கு தலைவாசலை தவிர்ப்பது சிறப்புங்க.
இப்போ ஒரு சில வீடுகள்ல கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா முற்றத்துக்கு ஒரு வாசல் வைப்பாங்க இல்லையா?
ம் ம் ம்
ஒருவேளை அந்த வாசல் இந்த திசையில அமைஞ்சிருந்தது அப்படின்னா அதுவும் வைக்கலாமா வைக்கக்கூடாதா சார்?
ம்
அந்த இடத்துல ஓப்பனே வைக்கக்கூடாதா சார்?
இல்லை, நீங்கள் வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் தெற்கு பகுதியில் தாராளமாக தென்கிழக்கு தெற்கு பகுதியில் வாசல் வைக்கலாம். அதுபோல் கிழக்கு திசை பார்த்த வீடாக இருந்துச்சு அப்படின்னா வடமேற்கு மேற்கு திசையில் வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். அதே போல் தெற்கு திசை பார்த்த வீடாக இருந்தால் வடகிழக்கு வடக்கு பகுதியில் தலைவாசல் அமைச்சிக்கலாம்.
ம்
நீங்கள் எந்த திசை பார்த்து வீடுகள் அமைக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் தலைவாசலுக்கு தகுந்தால் போல் பின்வாசல் அமைப்பு கொடுத்தா சிறப்பாக இருக்கும்.
ம்
தவிர்ப்பது சிறப்பு. கட்டாயம் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க அதை வாஸ்து முறைப்படி அமைச்சுக்கிட்டால் நல்ல பலனை கொடுக்கும்.
ஓகே சார். இப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பவுண்ட் கேட் இருக்கும், அதுக்குள்ள நிறைய வீடுகள் இருக்கும்.
ம் ம் ம்
காம்பவுண்ட் கேட் பார்த்தீங்கன்னா ஒரு திசையில இருக்கும், உள்ள இருக்க வீடுகள் எல்லாமே அதுக்கு ஆப்போசிட், அதாவது ஆப்போசிட் இல்லாமல் அதோட சைட் வேல வாசல்கள் இருக்கும்.
ம் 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 ம்
இந்த மாதிரியான அமைப்புகளுக்குமே நீங்க சொல்ற மாதிரி பிரச்சனைகள் வருமா சார்? இல்ல வீட்டோட மெயின் நிலை மட்டும்தான் அந்த திசையில கூடாதா?
நிச்சயமா. ம் நிச்சயமாங்க. இது ஒரு நல்ல கேள்வி. இப்போ கிராம பகுதியாகட்டும், அதே போல் நகரப்பகுதிகளாகட்டும், இப்போ லைன் வீடுன்னு கட்டுவாங்க. வரிசையாக வீடு கட்டியிருப்பாங்க. அதில் ஒவ்வொரு வீடு பிரித்து பிரித்து வாசல் படி கொடுத்துருப்பாங்க. இதில் கிழக்கு பார்த்து 4 வீடு இருந்துச்சுன்னா 4 வீட்டுக்கும் 4 வாசல் இருக்கிறப்ப நீங்கள் ஈசானிய வாசல் படி இருக்கிற வீடு நல்லா இருப்பாங்க. இதே அந்த 4 வீடு ஒட்டி ஒட்டி கட்டி தென்கிழக்கில் கரெக்டாக ஒரு வீட்டுக்கு வாசல் வரும். அப்போ நிச்சயமாக அந்த வீட்டுக்கு பாதிப்பு ஏற்படும்.
அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களால் பெண்கள் பாதிக்கப்படுவாங்க.
ம்.
சப்போஸ் பெண்கள் வெளியூரில் இருக்கிறாங்க, இல்லை அவங்க குழந்தைய வந்து கட்டி கொடுத்து பெண் கட்டி கொடுத்து வெளியூர் போயிட்டாங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்கள் இன்றைக்கும் வந்து திருமணமாகாத நிறையா இருக்கிறாங்க. வழக்குகளை சந்திக்கிறாங்க, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பாதிப்புகள் அடைகிறாங்க. அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்கள் எல்லாருமே பெண் வருமானத்தை சார்ந்திருக்கிறாங்க. தென்கிழக்கு நுழைவாயில் இருந்தாலே அங்கே இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பெண் வேலைக்கு போய் சம்பாரிச்சு போடுவாங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஆண்மகனுக்கு வருமானம் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது.
ஓகே. ம்.
அவங்களுடைய வருமானத்தை எதிர்நோக்கி தான் இவங்களுடைய வாழ்க்கை பயணமே இருக்கும். அதனால் தென்கிழக்கு வாசல் வந்து இது போல் அமைப்புள்ள வீடுகளையும் தவிர்ப்பது சிறப்பு.
Okay sir. இப்போ தென்கிழக்குல எனக்கு காம்பவுண்ட் வால், காம்பவுண்ட் கேட் இருக்கு, இதனால தான் பிரச்சனைன்னும் போது நான் ஜஸ்ட் இந்த வாலை மட்டும், இந்த வாலை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த கேட்டை நான் அதுக்கு ஆப்போசிட்ல வச்சுட்டேன் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுமா சார்?
ம். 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 இல்லை, காம்பவுண்ட் சுவரில் நீங்கள் அந்த மாதிரி வச்சா கண்டிப்பாக பலன் கிடைக்குது, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஆனால் அந்த 4 வீடு ஒட்டி ஒட்டி இருக்கிற வீடு இருக்கு இல்லைங்களா, அது தவறாக இருந்துச்சுன்னா இந்த காம்பவுண்டில் என்ன தான் நீங்கள் கேட்டை மாற்றி வச்சாலும் நல்ல பலனை கொடுக்கறது இல்லைங்க.
ம். Okay okay. வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பழனி ஒரு பெரிய தீர்வு அப்படின்றதையும் எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்காக நீங்க ரொம்ப விளக்கமா சொன்னீங்க.
ம். ம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.